அம்மா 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 அம்மா.
யாரப்பா நீ?
என்ன தெரியலையாம்மா? தெரியல. நான் தான் ராஜா. காணாம போன உங்க மகன் ராஜா நான் தாம்மா.
நீ என்ன சொல்ற? நீ என் மகனா?
ஆமாமா, இவ்வளவு நாளா நான் அனாதைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா திருடனா வாழ்ந்துகிட்டு இருந்த என் வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்பட்டுச்சு. திருந்தினேன். அது பிடிக்காத சில பேர் என்னை தாக்குனாங்க. மயக்கம் போட்டு கோவில்ல விழுந்து கிடந்தேன். அப்போ அந்த மருவத்தூர் அம்மனையை முன்னால தோன்றி, நீ அனாதை இல்லப்பா, உனக்கு ஒரு தாய் இருக்கான்ற உண்மையை சொல்லி என்னை உங்ககிட்ட ஒப்படைச்சாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அது வெறும் கனவுன்னு. இருந்தாலும் சன்னிதானத்துல சொல்லப்பட்டதுனால அது உண்மையாத்தான் இருக்குன்ற நம்பிக்கையோட இங்க வந்தேன். நான் கனவுல கண்ட அதே ஊர், அதே வீடு, அதே தாயான உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நான் தான் உங்க மகன்ற முடிவுக்கே வந்துட்டேன்மா. என்னை ஏத்துப்பீங்களாமா?
நீ எங்க குல வாரிசுன்னு கோயில் மணியே சாட்சி சொல்லிடுச்சப்பா. ஒரு நாள் கோயிலுக்கு போய் என்னை பிரிஞ்சு போன என் மகன் எப்ப வருவான்னு அருள் வாக்கு கேட்டு ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்னதானம் செஞ்சுக்கிட்டு வா, கூடிய சீக்கிரத்துல உன் மக வந்துடுவான்னு அம்மா சொன்னா. ராஜா, நீ வந்துட்டேப்பா, வா.
அக்கா, அக்கா, என்னை கூப்பிட்டு அமிச்சாம, என்னக்கா விஷயம்?
என் வேண்டுதல் பலிச்சிடுச்சப்பா. காணாம போன என் மகன் வந்துட்டான்.
அப்படியாக்கா?
ராஜா, ராஜா, இவன் தாப்பா என் மகன் ராஜா. ராஜா, இவன் யார் தெரியுமா? தெரியல, என் தம்பி பூபதி. சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் நம்ம வில்வண்டில பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரீங்க. இப்ப சொத்தெல்லாம் இவன் பொறுப்புலதான் இருக்கு.
அப்படியாம்மா?
நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
என்ன நேர்ல பார்த்துருக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ என் போட்டோ பார்த்திருப்பீங்க. ஆமா, நான் ஒரு மாஜி திருடன், எக்ஸ் எக்ஸ்.
திருடனா?
இந்த நாட்டுல அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ரெண்டே தொழில் தான் புகலிடம். ஒன்னு பிச்சை, இன்னொன்னு திருட்டு.
என்னதான் இருந்தாலும் நீ இந்த வீட்டு பிள்ளையா இருந்திருந்தா ஜமீன்தார் பரம்பரை ரத்தம் ஓடுற உனக்கு திருட்டு புத்தி வந்திருக்காது.
<laughs> ரத்தத்துல A group, B group, O group தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லிதான் ஜமீன்தார் ரத்தம், கணக்கு பிள்ளை ரத்தம் கேள்விப்படுறேன். இதை பாருங்க, திருட்டு பரம்பரை சம்பந்தப்பட்டது இல்ல, பசி சம்பந்தப்பட்டது.
தம்பி, சந்தர்ப்ப சூழ்நிலையால திருடனா வாழ்ந்திருந்தாலும் மனம் திறந்து உண்மையை சொன்னானே, அந்த உயர்ந்த குணம் ஒன்னே போதப்பா இவன் மகன்தாங்கிறதுக்கு.
ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி உன் பூர்வீகம் உனக்கு தெரிஞ்சது?
கனவுல அந்த அம்மனே வந்து சொன்னான்.
என்னப்பா நான் சீரியஸா கேட்கிறேன், நீ ஜோக் அடிக்கிறியே. ஆமா, அம்மன் வந்தது பகல் கனவுலையா இல்ல ராத்திரி கனவுலையா?
தம்பி, மத்தவங்களை பத்தி சந்தேகப்படலாம், ஆனா பெத்தவங்களை பத்தி சந்தேகப்படக்கூடாதப்பா. மேல்மருவத்தூர் அம்மன் அற்புதங்களுக்கு அளவே இல்லை. ஒருத்தர் கனவுல வந்து நோய்க்கு மருந்து சொல்லிருக்கா, இன்னொருத்தருக்கு கோயிலுக்கு வழி காட்டிருக்கா. அதே மாதிரி என் மகனுக்கு கனவுல வந்து அவன் பூர்வீகத்தை சொல்லிருக்காப்பா.
அக்கா, அந்த அம்புலி மாமா கதெல்லாம் சொல்லி என்ன குழந்தையாக்காத. இந்த ஆளை பார்க்கும் போதே நான் நினைச்சேன் நம்பர் 1 ஃப்ராடுன்னு. சரியா போச்சு.
அப்படி சொல்லாதப்பா, இவ என் மகன்தா. அது சத்தியம்னு நிரூபிக்கிறதுக்கு அந்த தாயே சாட்சியா வந்தா.
அப்படியா? அப்ப ஒண்ணு பண்ணுவோம், முறைப்படி ஊர் பஞ்சாயத்தை கூட்டுவோம். அங்க வந்து உங்க மருவத்தூரமா சாட்சி சொல்லட்டும். அதுக்கப்புறம் நானே அவனை மேலதாளத்தோட இங்க கூட்டு வரேன்.
20 வருஷம் கழிச்சு ஒருத்தன் வந்து நான் தான் காணாம போன மகன்னு சொல்றதும் அம்மனே கனவுல வந்ததா சொல்றதும் இதுவரைக்கும் இந்த பஞ்சாயத்துல வராத ஒரு விஷயம். அதனால இந்த விசித்திரமான வழக்குல தீர்ப்பு சொல்லக்கூடிய பொறுப்பை அம்மன்கிட்டயே விட்டலாம்னு நினைக்கிறேன்.
அதுவும் சரிதாங்க. அம்மன் முன்னாடியே சீட்டு எழுதி போட்டு பாத்துருவோம்.
அம்மா, நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க விருப்பப்படியே செய்யுங்க. அந்த அம்மா நிச்சயமா நியாயமான தீர்ப்பை கொடுப்பா.
யோ வசூலு, வாய்யா
போயேன்.
நீ தான் ஒழுங்கா எழுதுவ. ஒரு சீட்டு எடுத்து இவன் தான் மகன்னோ, இன்னொரு சீட்டு எடுத்து இவன் மகன் இல்லைன்னோ எழுதியா?
எழுதுவோமே, பேஷா எழுதுவோமே. ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு சீட்ல இவன் மகன் தான், இன்னொரு சீட்ல மகன் இல்லைன்னு எழுதிட்டேன்.
மடிச்சு அம்மன் காலடியில போடியா.
செய்யறேங்க ஐயா, செய்யறேன்.
யாராவது ஒரு குழந்தை இருந்தா கூப்பிடுங்கப்பா, சீட் எடுக்க சொல்லுவோம்.
பாப்பா வாம்மா வா.
பாப்பா, அதுல ஒரு சீட் எடுத்து இந்த அம்மா கிட்ட கொடுமா.
தாயே பராசக்தி, இவ என் மகன்தா. அம்மாவே தீர்ப்பு சொல்லிட்டா, இவ என் மகன்தா.
மகன்தான் வந்திருக்கா? இருக்காத, நல்லா எழுத்து கூட்டி படிச்சு பாருங்கம்மா.
ஏன் சந்தேகப்படுறீங்க?
ஒரு சந்தேகத்துக்கு தான்.
நீங்களே பாருங்க.
இவன் மகன்தான்.
அம்மனுடைய தீர்ப்புக்கு அப்பீல் ஏது? பெரிய வீட்டம்மா, இவர் உங்க மகன் தானே முடிவு பண்ணியிருக்கோம் பஞ்சாயத்துல. நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
ராஜா, ராஜா.
அம்மா,
ஈஸ்வரியோட நாட்டிய திறமைய தெய்வ பணிக்காக அர்ப்பணிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எங்களை போல பக்தர்கள் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கோம். இந்தாங்க மருவத்தூர் கோயில் பிரசாதம்.
ஓம் சக்தி. ஈஸ்வரியோட அக்காளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிப்படி ஈஸ்வரிய பேரும் புகழும் அடைய வச்சுட்டேன். இருந்தாலும் என் மனசுல ஒரு குறை. ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து ஈஸ்வரிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா என் கடமை பூர்த்தி ஆயிடும். அதுக்கு இன்னும் நல்ல வேலை வரல.
கவலைப்படாதீங்கய்யா, மருவத்தூர் கோயில்ல சப்தக்கன்னி மாதாக்கள் சன்னதின்னு தனியா ஒண்ணு இருக்கு. அந்த 7 கன்னியரும் வேப்பஞ்சேலை கட்டி தீச்சட்டி ஏந்தி கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காகவே கோயில் கொண்டிருக்காங்க. அதே மாதிரி மஞ்சள் நீராடி வேப்பஞ்சேலை கட்டி தீச்சட்டி ஏந்தி கன்னிமார்களுக்கு விரதம் இருந்தா கன்னி கழியும், மனசு நிறைஞ்ச புருஷன் கிடைப்பாங்கிறது ஐதீகம். ஈஸ்வரியும் அப்படியே செய்ய சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அம்மா, ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்.
என்னப்பா?
ஒண்ணுமில்ல, நீங்க பூவும் போட்டுமா மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. ஆனா அப்பா
இருக்கிறாரப்பா. இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறார்.
இந்த குடும்பத்தின் ஒரே வாரிசான நீ காணாம போன பிறகு உங்க அப்பாவோட மனநிலை சரியில்லாம இருந்தது. ஒரு நாள் என் புள்ளைய எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு கடிதம் எழுதி வச்சுட்டு போனவர் திரும்பி வரவே இல்லை. ஆனா ராஜா, உன்னை கூட்டிட்டு வந்து சேர்த்த அந்த தெய்வம் ஒரு நாள் என் தெய்வத்தையும் கூட்டிட்டு வந்து சேர்த்துடோங்கிற நம்பிக்கையோடு நான் இன்னும் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேப்பா.
கவலைப்படாதீங்கம்மா, அப்பா வருவார்.